ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Erode கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலை ஒட்டி இன்று ஈரோட்டில் கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு முன்பு பல்வேறு கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரத்தை ஒட்டி கிறிஸ்தவ சமுதாயத்தினரை வாக்கு சேகரிப்பதற்காக கூடியிருந்து தங்களுடைய துண்டறிக்கைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். தந்தை பெரியார் திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை ஆதரித்து துண்டறிக்கை தருகின்ற நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினர் திடீரென்று வந்து எங்களுடைய தோழர்களை தாக்கி துண்டறிக்கைகளை எல்லாம் பறித்து எரிந்து அராஜகத்திலே ஈடுபட்டு காலித்தனத்திலே எங்களுடைய தோழர்களை கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்கள் 3 பேர் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே Seeman அவர்கள் ஈரோடு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய நாளிலிருந்து வன்முறை தூண்டுகிற பேச்சாக பேசி பெரியார் இயக்கத்தினர் மீது வெடிகுண்டு வீசுவோம் என்று உச்சபட்சமாக ஒரு வெறித்தனமான பேச்சை பேசியிருந்தார். அவருடைய விளைவாகவே அவருடைய கட்சியினர் இன்றைக்கு இந்த காலித்தனத்திலே இறங்கியிருக்கின்றார்கள். அரசு உடனடியாக, தேர்தல் ஆணையம் உடனடியாக அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த தேர்தலே அமைதியாக நடத்துவார்களா என்ற சந்தேகத்தை உருவாக்குகின்றார்கள். தேர்தல் தோல்வி பயம் அவர் வந்துவிட்ட காரணத்தால் கலவரத்தில் இறங்குகிறார்கள். ஆகவே தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை தேர்தலிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த துண்டறிக்கை கூட Seeman அவர்கள் பெரியாரை பற்றி தமிழ்நாட்டிலே எல்லா சமூகமும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தமிழ்நாடு பெரியார் மண் என்று உச்சரித்து வரக்கூடிய நிலையிலே இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் என்று பெரியாரை மிக மிக இழிவாக பேசியிருந்தார். ஆனால் பெரியார் ஈரோட்டுக்கு அவர் காலத்திலே ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது. இந்த ஈரோட்டு மண்ணை மேம்படுத்தியவர் பெரியார். இன்றைக்கு புகழ்வாய்ந்த திண்டல் வேளாளர் கல்லூரி 1969ஆம் ஆண்டு பெரியார் அவர்கள் 2 ஏக்கரா நிலத்தை கொடுத்து அந்த கல்லூரி நிலை வருவதற்கு தன் பங்களிப்பையும் வழங்கியிருக்கிறார். அதுபோல சிக்கை நாயக்கர் கல்லூரி அது 100 ஆண்டுகள் பெருமை வாய்ந்தது. அது பெரியாருடைய தந்தை உருவாக்கியது. பெரியாருடைய தந்தையும் இந்த ஈரோட்டிலே வாழ்ந்த முஸ்லிம் செல்வந்தர் ஒருவரும் இரண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கியது சிக்கை நாயக்கர் கல்லூரி. மகாஜன பள்ளி அவர்கள் உருவாக்கியது. எப்படி ஈரோட்டுக்காக தன்னுடைய சொத்துக்களை கொடுத்து உருவாக்கியவர் பெரியார். அந்த செய்திகளை தாங்கிய துண்டறிக்கைகளைத்தான் நாங்கள் கொடுத்தோம். அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் கலவரம் செய்திருக்கின்றார்கள். இந்த நாம் தமிழர் கட்சியினர் தேர்தலை அவர்கள் நிச்சயமாக கலவரத்தை உருவாக்குவார்கள். ஆகவே அவர்கள் தேர்தலிலிருந்து தேர்தல் ஆணையம் விலக்கி வைக்க வேண்டும். ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் திராவிடர்.